அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை இரண்டாம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை மூணாம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா அஹ் நாலாம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால ஆஹ் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு, இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப பிஎஸ்என்எல் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய போறாருங்கிறதோட ராசியாதிபதி ராசிக்கு பத்தில் செவ்வாய் உச்ச நிலை அடைகிறார். அப்ப நீங்க பிசிக்கலா ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, யாரும் உங்களை அவ்வளவு வேகமா எளிதில தட்டிட முடியாது. நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தால் கூட நோய் தெளிஞ்சு வெளியில வந்துருவீங்க. அதாவது நோயில இருந்து பாதிப்புகள் நிவர்த்தியாகி வெளியில வந்துருவீங்க, ஸ்ட்ராங் ஆயிருவீங்க. எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் அதுக்கு ஒரு நிவர்த்தி முடிவுக்கு கொண்டு வந்துடும்.
ஆஹ் எந்திரிச்சு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள் உள்ள நோயா இருந்துச்சுன்னா டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க, உடம்பு ஆரோக்கியமாயிரும், தெளிவாயிரும், தேஜஸா வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எந்திரிக்க வர முடியாதுங்கும் போதெல்லாம் அதுக்கு எப்படி சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி மாத்தி கொண்டு வரும். ஏன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம் சொல்லுவாங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. நீண்ட நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஐந்தில் கேது இருப்பதினாலும் அந்த தடைகள் இந்த நாள் இருந்திருக்கும். இப்ப ராசியாதிபதி உச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல அதுவும் இல்லாம அஞ்சாம் அதிபதி சூரியனோட சேர்ந்து உச்சமா இருக்கார் அப்படிங்கிற அமைப்புல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், பலமா இருக்கும், குழந்தை பாக்கியத்துக்கு ஏற்பாடுகள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நாலாம் இடத்தை செவ்வாய் தொடர்பு கொள்றா, சூரியனும் தொடர்பு கொள்றா. அப்ப பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கடுமையான யோக பலன்களை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா பூமி, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இத்தனை நாள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான கேஸ், சி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கும், சரிங்களா? ஒரே ஒரு விஷயம், செவ்வாய் அஸ்தமன காலகட்டத்தில் மட்டும் சிறிது பாதிப்புகளை ஏற்படுத்தும். அனாவசியமான வாய் தகராறு, தேவையே இல்லாத விஷயத்துக்கு நீங்க பேசுவீங்க, பேசுனதுனால்தான் பிரச்சனையே வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்துருவாங்க. சோ பேசாதீங்க, ரொம்ப பேசாதீங்க. அதாவது உங்களுக்கு காரியம் நடக்குதா அப்படிங்கிறதோட நிறுத்திக்கணும். அடுத்தவங்க விஷயத்துக்கு பேசுறது, இல்லாட்டி நம்ம ஜெயிச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காண்டி ஓவரா திமிரா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடாது. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தும். இது யார் பண்றாருன்னா ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட செவ்வாய் சேர்றார், அந்த அமைப்பு. அப்ப நம்ம ஜெயிச்சுட்டோம், போட்டியில ஜெயிக்கிறனால வாலண்டியரா போய் வம்பளுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோணும். ஏன்னா செவ்வாய் உச்சம், சண்டை போடுறவரு சண்டை போடுறதுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையும் போதுல சண்டை போடாமையா இருப்பாரு. அதனால உங்க வாயை மட்டும் கொஞ்சம் குறைச்சா போதும் அப்படிங்கிறத சொல்லலாம். திடீர் பயண அலைச்சல்கள் ஏற்படும், அதனால் ஒரு ஆதாயமும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி லேண்ட் ரிலேட்டடா புரோக்கர்ஸா இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஏன்னா புதனும் செவ்வாயும் சேர்றது ரியல் எஸ்டேட் சார்ந்தவங்களுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். அந்த மக்களா இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி மெக்கானிக்கா இருக்கிறவங்களுக்குமே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் காமிக்கும். காரணம் என்னன்னா செவ்வாய் வந்து சனியோட வீட்டுல பழுது பார்க்கிற வீட்டுல உச்சமடைவார் எப்பவுமே. அதாவது குறை இருக்கிற இடத்துலதான் உங்களுக்கு பலமே அப்படிங்கும்போது உங்களுக்கு சாதகமான தன்மை அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் நாலாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது இன்னும் நல்லா இருக்கும் மெக்கானிக்கா இருக்கிறவங்களுக்கு. இது அதே மாதிரி போக்குவரத்து சாதனங்கள் துறையில பழுது பார்ப்பவராக இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எதினால் எதிர்பாலினத்தினால் ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அது அவங்க அவங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து தான். ஏன்னா ஜனனகால ஜாதகத்தில் ராகுவின் தொடர்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இந்த ராகுவோட ஆட்டம் இந்த காலகட்டத்துல இருக்கும். இன்னும் சொல்ல போனா வெளியே சொந்த ஊரை விட்டு வெளியில போற அனைவருக்கும் எதிர்பாலினத்தினால் ஒரு ஒரு நல்ல நட்புறவு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நட்புறவை தாண்டி ஒரு சில விஷயங்களும் எதா எதாச்சியா ஆக்சிடென்டலா கூட கிடைக்கும் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். ஸோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க லாட்ரி டிக்கெட் யூஸ் பண்றவங்களா இருந்தா இந்த காலகட்டத்துல அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் நாலு பேரும் சேர்ந்து பத்தாம் இடத்துல, பதினோராம் இடத்துல ராகு. அதாவது நான் பலமாயிட்டேன், என்ன யாரும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் சொல்றேனே ஒழிய உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு சொல்லலை. சரிங்களா? வெளி வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங் இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நான் கொஞ்ச நேரத்துக்கு கூட முன்னாடி சொல்லியிருப்பேன், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ட்டு. உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கேது வந்து ஒரு ரிஸ்கான வேலை, அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அப்ப நீங்க தான் உங்களை கெடுத்துக்கிட்டீங்க. ராசியாதிபதி நட்சத்திராதிபதி சாரி நட்சத்திராதிபதி ஆஹ் ராசிக்கு ஐந்தில் இருந்து தன் வேலையை தானே கெடுத்து கொண்டேன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கீங்க. தனக்கு வேணும்னு நினைச்சது ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் நீங்களே கெடுத்துவீங்க. உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. இதை வந்து குழந்தையா சொல்லும் போதுல பயமா இருக்கும். ஒரு இடமா சொல்றேன், ஒரு பூர்வீக சொத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் உங்களுக்கு தரேங்கிறாங்க. அந்த அஞ்சு ஏக்கர் இடத்த நீங்களே எனக்கு அஞ்சு ஏக்கர்லாம் வேண்டாங்க, யாருங்க சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி வித்துட்டு போய் வித்துட்டு போயிருப்பீங்க, எப்பயோ வித்துட்டு போயிருப்பீங்க. இப்ப திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த இடத்த பார்த்தோம்னா கோடி கணக்குல போயிருக்கும். அன்னைக்கு லட்சத்துல வித்துருப்பீங்க, அன்னைக்கு கோடியில போயிட்டு இருக்கும். அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைச்சு வருந்துற ஒரு அமைப்பு. சோ நீங்க கொஞ்சம் நிதானமா இருந்தா எல்லாமே சாதகமா உங்களுக்கு அமையும், பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி நெகட்டிவ்க்கு ஒரு வேலையும் இல்லை. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு சார்ந்த அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமா வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி எதிர்பாலினத்தோட ஈர்ப்புகள் உங்க மேல, ஆண்களாக இருந்தா பெண்கள் அதிகமா உங்கள்கிட்ட ஈர்க்கப்படுவார்கள், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் அதிகமா ஈர்க்கப்படுவார்கள். குடும்பத்துல குழப்பங்களை உருவாக்குறதுக்காண்டி இந்த அமைப்புகள்லாம் நடக்கும். இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னா குடும்பத்துல குழப்பங்களை உருவாக்கணும். ஏன்னா குடும்பம்ங்கிறதும் ரெண்டாவது வாரம் தான், வாக்குஸ்தானங்கிறது ரெண்டாம் இடம் தான். அப்ப இந்த ரெண்டாம் அதிபதியோட ஒண்ணும் உங்க பேச்சால ஏதாவது பிரச்சனை வரணும், இல்ல குடும்பத்துல ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தணும். சுக்கிரன் தான் பெண், சுக்கிரன் தான் இன்பம் அப்படிங்கிற அமைப்புல அந்த ஆறாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேருவதனால் இந்த அமைப்புகள்ல ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நிச்சயம் பயணங்கள், அதிகப்படியான பயணங்களை மேற்கொள்வீங்க. இங்க இருந்து அங்கே போறேன், அங்கிருந்து இங்கே வரேன், தேவையில்லாம செலவு பண்றேன், தேவையில்லாத வீண் செலவு, எனக்கு எந்த ஹாப்பினஸும் இல்லை அப்படின்னு கொஞ்சம் புலம்பல் அதிகமா இருக்கும். ஏன்? சுக்கிரன் அஸ்தமனப்படுத்தப்படுறா சூரியனால, செவ்வாய் உச்சமா இருக்கார். அப்ப உடம்புல பலம் இருக்கும், ஆஹ் மனசுல நிம்மதி இருக்கக்கூடாது. அப்ப உடம்புல பலம் இருக்குங்கிறதுக்காண்டி எந்த ஒரு வேலையும் துணிஞ்சு செஞ்சு பெரிய லெவல்ல பண்ணிடுவீங்க. பட் ரிசல்ட் ஃபெயிலியரா இருக்கும், இல்லாட்டி உங்களுக்கு ஹாப்பினஸ் தராத மாதிரி இருக்கும். ரிசல்ட் பாசிட்டிவா இருந்தாலுமே உங்களுக்கு ஹாப்பினஸ் தராது. நான் இப்படி வரும்னு நினைச்சேன், அது ஆனா இப்படிதான் வந்திருக்கு, இதுவும் எனக்கு சந்தோஷம் தான், ஆனா எனக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவ்வளவு கஷ்டப்பட்டா எனக்கு கிடைக்கணும் அப்படின்லாம் புலம்புவீங்க. ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் புலம்பல் அதிகமா இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதிகப்படியான பயணங்கள் இருக்கும். அதே மாதிரி மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையோ, ஹோம் அப்ளிகே அப்ளியன்சஸ் சொல்லப்படுற ஏசியோ, ஃப்ரிட்ஜோ, வாஷிங் மிஷினோ, இல்லை டிவியோ ஏதோ ஒண்ணு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குறதுக்கு முற்படுவீங்க. இல்லாட்டி வீட்டையே சீர் பண்ணுவீங்க. சீர் பண்ணுவீங்கன்னா என்ன, பெயிண்ட் அடிக்கிறது, இல்லாட்டி ஏதாவது ஃபர்னிஷிங் ஒர்க் பண்றது, ஏதோ ஒண்ணு இந்த ரிலேட்டடா வீட்டுக்கு ஒரு அழகுபடுத்துறதுக்கு ஒரு வேலையை பார்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு, அதுவும் பதிவு செய்யக்கூடிய அமைப்புல, பதிவு செய்யக்கூடிய அமைப்புனாவே பெற்றோர்கள் எதிர்ப்பை தாண்டி நீங்க கல்யாணம் பண்ற அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த அமைப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெற்றோர்கள் சம்மதம் இல்லாம எந்த ஒரு திருமணமும் நடக்கிறது அது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் வராது. நீங்களா பெத்தவங்களை எதிர்த்துக்கிட்டு தான் எல்லா வேலையும் பார்ப்பீங்களோ இல்லையா, அவங்களால பாதிப்பு இல்லை, அந்த சைட்ல இருந்து பாதிப்பு வருது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இந்த காலகட்டத்துல இல்லை. சரிங்களா? உம் அதாவது நினைத்தது கிடைத்தும் அது வந்து சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு புலம்பல் உங்களுக்கு அதிகமா இருக்கும். சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சூரியன் மூன்று கிரகங்களை அஸ்தமனப்படுத்தியிருக்கார். செவ்வாயை அஸ்தமனப்படுத்துவார், புதனை அஸ்தமனப்படுத்துவார், சுக்கிரனை அஸ்தமனப்படுத்துவார். சோ நீங்க தான் உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையும் பாதிப்பீங்க, நீங்க தான் உங்களையும் உங்களோட உடம்பையும் அழிச்சுக்குவீங்க, நீங்க தான் உங்களோட குடும்பத்தையும் அழிச்சுக்குவீங்க. ஏன்னா ஒண்ணு ரெண்டு மூணு செவ்வாய் சுக்கிரன் புதன், அப்புறம் ஆறு ஏழு எட்டு எட்டு அப்படிங்கும்போது தாய் தந்தையருக்கு பாதிப்பை இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்படுத்துவீங்க. நீங்க உங்களால தான் நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களாக தான் எல்லாமே நடக்கும். அதாவது நீங்க பலமா வர்றதுக்கு, ஸ்ட்ராங்கா தெரியறதுக்கு, நீங்க ஸ்ட்ராங்கா காமிக்கணும் அப்படிங்கிற அமைப்புக்காண்டியே தாய் தந்தையரின் உடல்நல பாதிப்பு, இல்லாட்டி சகோதர சகோதரிகளின் உடல்நல பாதிப்பு, இல்ல தொழில இக்கட்டான நிலை ஏற்பட்டு நீங்களே தொழில நான் அதாவது தொழில் ஒன்றும் பாதிப்பாலாம் இருக்காது, அது ஏதோ வருமானத்துல பத்து ரூபா கிடைக்கிற இடத்துல ரெண்டு ரூபா வருமானத்துல ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா நீங்க இதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்களே வாலண்டியரா இழுத்து மூடுற அமைப்பு. சோ இந்த மாதிரி ஏதாவது நீங்க முட்டாள்தனமா நிறைய செயல்படுவீங்க.
உங்களோட பேர் நிலைத்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எல்லாத்தையும் செய்வீங்க அப்படிங்கிறது. என்ன சொல்லப்போனா கௌரவம். ஒரு சிலர் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் கிங்கு, நான் தான் எல்லாத்தையும் சாகச் சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு பேருக்காண்டியே நீங்க வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போய்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இந்த அமைப்பை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. அனாவசியமான விஷயங்கள்ல கௌரவம் பார்க்கறது தவறு. அப்படி பார்த்தீங்கன்னா அது உங்களே அழிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை பார்த்துக்கங்க, சரிங்களா? மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு ஏற்படுது, இதே மாதிரி இஎன்டி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு ஏற்படுறது இருக்கும். அதே மாதிரி இதயம் சம்பந்த இதயம் பாதிப்புலாம் இருக்காது, பல் எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஏன்னா மூணு கிரகங்கள் அஸ்தமனம் ஆகிறதுனால எது சார்ந்து உங்களுக்கு பாதிப்பு வரும், இதுலதான் இருக்கும். ஆனா இதுல எதுல சார்ந்து அப்படிங்கிறது அவ்வளோ எளிதா சொல்ல முடியாது. ஜனனகால ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு ஏத்தாப்புல ஒவ்வொரு மாற்றங்களும் இருக்கும், சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.